அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பந்தல் ராஜா பேசுறேன். இந்த குரல் பதிவு வந்து மிகவும் முக்கியமான குரல் பதிவு. திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா, நாம் தமிழர் கட்சி மற்றும் இதர கட்சியில இருக்கக்கூடிய காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, வாழ்வு தமிழக வாழ்வுரிமை கட்சி, விஜய் கட்சி இன்னும் பல்வேறு கட்சிகள் இருக்கும். நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, டிடிவி கட்சி என்று பல்வேறு கட்சியில் பயணிக்கக்கூடிய எனது வேளாளர் உறவுகளுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். நீங்க பல்வேறு பொறுப்புல, முக்கியமான பொறுப்புல, மாநில பொறுப்புல, மாவட்ட பொறுப்புல, கவுன்சிலர் பதவியில, முக்கியமான பொறுப்புல அந்த கட்சியில நீங்க அங்கம் வகிப்பீங்க. நீங்க முத வருகின்ற நவம்பர் பதினெட்டு தேசம் போற்றும் தேசிய தலைவர் கப்பலோட்டிய தமிழர் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது நினைவு நாளைக்கு உங்களுடைய கட்சியின் தலைவருக்கு தயவு செய்து அழைப்புதல் வை வைக்க வேண்டும் என்பது என்னோட வேண்டுகோள். இதே கடந்து முடிந்த பட்டியல் சமூகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய இமானுவேல் சேகரன் அவர்களின் நினைவு வேந்தலுக்கு அந்த சமூகத்தை சார்ந்த அமைப்புகள், அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அப்போ திமுக இருக்கக்கூடிய கட்சியை சார்ந்த அந்த சமூக மக்கள் தலைவருக்கு போய் இன்விடேஷன் அழைப்புதல் வைக்கிறாங்க. நீ.